உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் ஒரு ஜாதகத்தில் பாப கிரகங்கள் எப்படி தோஷங்களை நீக்குகின்றன என்பதை பற்றி பார்ப்போம். பாப கிரகங்கள் என்பது சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது ஆகும். ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடுகள் இல்லை. திக்பலம் என்றொரு யோகம் உள்ளது. லக்னத்தில் குருவும் புதனும் திக்பலம். நான்காம் இடத்தில் சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் திக்பலம் ஏற்படும். சனிக்கு ஏழாம் இடத்தில் திக்பலம். செவ்வாய் சூரியனுக்கு 10ஆம் இடத்தில் திக்பலம். ஒரு ஜாதகத்தில் திக்பலம் பெற்ற கிரகங்கள் ஜாதகருக்கு யோக பலன்களை அவ்வப்பொழுது வழங்கிக் கொண்டே இருக்கும். அது தவிர ஜாதகத்தில் தோஷத்தை ஏற்படுத்தும் கிரகங்களை இந்த திக்பலம் பெற்ற கிரகங்கள் கட்டுப்படுத்தும். பொதுவாக தோஷம் தரும் இடத்தை குரு பார்த்தால் தோஷம் நீங்கி பரிகாரம் ஆகிறது. ஏழாம் இடத்தில் திக்பலம் பெறும் சனியும் தன் பார்வையால் தோஷத்தை கட்டுப்படுத்துவார். அதேபோல் 10ஆம் இடத்தில் திக்பலம் பெறும் செவ்வாயும் சூரியனும் கூட தன் பார்வையால் தோஷத்தை கட்டுப்படுத்துவார்கள். 3, 6, 11 சூரியன், சனி, செவ்வாய், குரு போன்றோர் வந்து நவாம்சத்தில் சுபவர்க்கம், அதாவது சுபர் வீடுகளில் அமர்ந்தால் தோஷத்தை கட்டுப்படுத்துவார்கள். எப்போதுமே நவாம்சம் என்பது ராசி சக்கரத்துக்கு வலிமை சேர்ப்பதற்காகத்தான் உள்ளது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பாப கிரகங்கள் நவாம்சத்தில் சுபர் வீடுகளில் அமர்ந்தால் தோஷத்தை கட்டுப்படுத்துவார்கள். எனவே 3, 6, 11 என்ற உபஜயஸ்தானங்களுக்குரியவராக சுபகிரகம் அமைந்தாலும் அல்லது பாப கிரகங்கள் அமைந்தாலும் அவர்கள் நவாம்சத்தில் சுபவர்க்கம், அதாவது சுபர் வீடுகளில் அமர்ந்தால் தங்களால் ஏற்படும் தோஷத்தை நீக்குவார்கள். ஜாதகத்தில் தோஷம் ஏற்படும்படி கிரகங்கள் அமைந்திருந்தாலும் நவாம்சத்தில் சுபர் வீட்டில் அமரும் பாப கிரகங்கள் தோஷத்தை நீக்குவார்கள். ராகு கேதுக்கள் நவாம்சத்தில் சுபவர்க்கம் ஏறினாலும், அதாவது அமர்ந்தாலும் தங்களது தோஷத்தை குறைத்துக் கொள்வார்கள். தோஷத்தை சுபகிரகங்கள் மட்டும்தான் நீக்குவார்கள் என்றில்லை, அசுப கிரகங்களும் கூட தோஷத்தை நீக்குவார்கள். 3, 6, 11 சுபகிரகம் வந்தாலும் பாபகிரகம் வந்தாலும் நவாம்சத்தில் சுபர் வீடுகளில் அமர்ந்தால் ஜாதகத்தில் ஏற்படும் தோஷத்தை நீக்குவார்கள். 3, 6, 11 எந்த கிரகமும் ஓரா சக்கரம், திரேகாணம், சதுர்த்தாம்சம், திரிம்சாம்சம் போன்ற வர்க்க சக்கரங்களில் சுபர் வீட்டில் அமர்ந்தாலும் கூட ஜாதகத்தில் ஏற்படும் தோஷத்தை நீக்குவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.